புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று உற்சாக நடனமாடினர். விவரங்களை செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், இப்ப எந்த பகுதியில இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி நடத்தப்படுது? எவ்வளவு பேர் பங்கேற்றிருக்கிறாங்க? அவர்களுக்கு ஏற்றாற் போன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
அப்படியே புதுச்சேரி கடற்கரை சாலை வந்து தற்பொழுது இளமை துள்ளலோடு காட்சியளிக்கிறது. காரணம் என்னவென்றால் கடற்கரையில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி இரண்டாவது முறையாக நடத்தப்படுகிறது. கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிகழ்ச்சி முதல் முறையாக புதுச்சேரியில் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக இன்று நடைபெறுகிறது. காலை ஆறு மணி முதல் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து உள்ளூர் மக்கள் மூலம் அதே மாதிரி கிறிஸ்துமஸ் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக புதுச்சேரியில் குவிந்துள்ள ஏராளமான சுற்றுலா பயணிகளும் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் அதிக அளவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அஜித், விஜய் பாடல்களை பாட வேண்டும் என ரசிகர்கள் அவர்களது பேனர்களை பிடித்து கோஷம் எழுப்பி உற்சாகத்துடன் கோரிக்கைகளை வைத்து வருகிறார்கள். அதற்கேற்ப இசை நிகழ்ச்சியும் நடத்தப்படுகிறது. அதற்கேற்ப ஏராளமான ரசிகர்கள் வந்து ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டத்தை வருகிறார்கள். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஆறு ஆறு வயதிலிருந்து அறுபது வயதுக்கு உட்பட்ட அனைவரும் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய அனைத்து காட்சிகளும் வந்து ட்ரோன் காட்சிகள் மூலமாகவும் இவர்களை எடுத்திருக்கிறார்கள். அதில் பார்க்கும் பொழுது நம் தெரிகிறது கடற்கரை சாலை முழுவதும் இளைஞர்களும் மற்றும் கொண்டாட்டத்தின் தலைகளாகவே காணப்படுகிறது. இது தற்பொழுது கடந்த முறை வந்து ஐந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் காணப்பட்டது. தற்பொழுது இந்த எண்ணிக்கை வந்து இரட்டிப்பாக காணப்படுகிறது. காந்தி சிலை மட்டும் அல்லாமல் கடற்கரை சாலை முழுவதும் வந்து இவர்கள் இளமை துள்ளலுடன் காட்சி காணப்படுகிறது. நடனங்கள் மட்டும் அல்லாது மல்லர் கம்பம், கண்ணில் படங்கள், தலையில் ஓவியங்கள் வரைவது, துப்பாக்கி சுடுதல் போன்ற நிகழ்வுகளும் இந்த நிகழ்ச்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. அபிநயா.
ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவமுதன்.